முத்தைத்தரு அருணகிரிநாத பெருமான் முதல் முதலில் பாடியருளிய திருப்புகழ் பாடல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திரு அருணை கந்த பெருமானுக்கு அரோகரா, கோபுரத்து இளையனாருக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர எனவோதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்துமு வர்க்கத் தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரி மத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பயிரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாடே திக்குப்பரி அட்டப்பயிரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவருக்கு திரிகடக என ஓத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு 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 கொக்கு குக்கு குத்திப்புதை புக்கு பிடியன முது கூகை கொற்பொற்றட நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான பொருள் விளக்கம். இந்த பாடல் முருகவேள் அடியெடுத்து கொடுக்க எம்பெருமான் அருணகிரிநாத பெருமான் பாடிய முதல் திருப்புகழ். முத்து போன்ற வரிசையாய் விளங்கி முத்திச் செல்வத்தை அளிக்கும் பற்களையுடைய யானைக்கு, அதாவது தேவ யானைக்கு இறைவ சக்திவேல் ஏந்திய சரவண முத்திக்கோர் வித்தே குருபரனே என ஓதி நின்ற முக்கண் கொண்ட பரமனுக்கு வேதத்தில் முற்பட்டு நிற்கும் பிரணவத்தை கற்பித்து பிரம விஷ்ணுக்களாம் இருவரும் முப்பத்து மூன்று வகை தேவர்களும் உனது திருவடியை போற்றி விரும்ப அவுணருடன் போர் செய்யவல்ல பெருமானே, இராவணனுடைய பத்து தலைகளும் சிதறும்படி அம்பை ஏவியும் மந்தரம் என்னும் ஒரு மலையை மத்தாக நட்டு கடலை கலக்கியும் ஒரு பட்டப்பகலை வட்டமாயுள்ள தனது சக்கரங்கொண்டு இரவாக்கியும் பக்தனுடைய தேரை நடத்தின பச்சை மேகம் போன்ற திருமால் மெச்சத்தகுந்த பொருளே, நீ என் மீது அன்பு வைத்து என்னை காத்தருளும் ஒரு நல்ல நாளும் உண்டோ?
தித்தித்தெய என்னும் தாளத்துக்கு ஒத்த வகையில் சிலம்பணிந்த நடனப்பதத்தை வைத்து பைரவி திக்குகளில் சுழன்று நடிக்கவும், கழுகுடன் பேய்கள் ஆடவும், திக்குகளை காக்கும் அட்ட பைரவர்கள் தொக்கு தொகு என வரும் அழகிய மண்டல கூத்தை ஆடி திரிகடக என ஓதவும், கூட்டமாக பறைகள் கொட்டவும், போர்க்களத்தில் குக்கு குகு குத்தி புதை புக்கு பிடி என்று ஒலி செய்து கிழக்கோட்டான்கள் வட்டமிட்டெழவும், நட்பை ஒழித்து அசுரரை வெட்டி பலியிட்டு குலகிரியாகிய கிரௌஞ்சமலையை குத்துப்படத்தாக்கி போர் செய்யவல்ல பெருமாளே, நீ என்னை பற்றத்தொடும் ரட்சித்தருளும் ஒரு நாளும் உண்டோ? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.